இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
அப்ப 10.5 தான் இப்ப 15க்கு எப்படி திடீர்னு போறாங்க? ஏன் இந்த 15க்கு போனாங்கன்னா, நீங்க அதிமுக கூட்டணி கட்சி தானே, அதிமுக எந்த வன்னியர்களுக்கு என்ன இடம் கொடுக்கப்பட்டிருந்தது? அந்த கட்சியில எவ்வளவு பெரிய பொறுப்பு யாராவது வன்னியர்கள் வந்திருக்கிறாங்களா? இல்ல இப்ப இவங்களுக்கு கூட்டணி கட்சியா இருக்கிற பாஜகவுல வன்னியர்களுக்கு என்ன மதிப்பு கொடுக்கப்படுகிறது? அங்க பேசுங்க.
Repco Home Finance, your dream home awaiting you.
மேடையில வந்து அன்புமணி, Ramadoss, சௌமியா அன்புமணி உட்கார்ந்துருக்கும் போது குடும்பத்தினர் மாத்திரம் உட்கார்ந்துருக்காங்க, வேற யாரும் இல்லைன்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு எக்ஸ்ட்ராவா அவருக்கு ஒரு கௌரவ தலைவர் பதவி போட்டு கூட உட்கார வச்சிருக்காங்க. அப்புறம் நாங்களும் இப்படிதான் பேசுவோம். தரம் தாழ்ந்து GK மணி பேச முடியும்னா எந்த Ramadoss சொல்றாரு, 20% இடஒதுக்கீடு கொடுத்தப்ப முத்தமிழறிஞர் கலைஞரை அழைச்சிக்கிட்டு போய் திண்டிவனத்தில் மாநாடு போட்டு மஞ்சள் சால்வையை போட்டு நீங்கள் முதலமைச்சராக தொடர்வீர்கள்னு சொன்ன அந்த Ramadoss இப்ப வந்து வன்னி இனத்தின் மீது திமுக துவேஷம் காட்டுதுன்னு சொல்றாரு. இன்னும் சொல்லப்போனா ஜெயலலிதாவோட கூட்டணி சேர்வது எப்படிப்பட்டதுன்னு சொல்லி ஒரு தகாத வார்த்தையெல்லாம் சொல்லிவிட்டு பிறகு ஜெயலலிதாவோட கூட்டணி சேர்ந்தீங்க. காடுவெட்டி குரு அவர்கள் உடல்நலம் குறைந்து இருந்த பொழுது அவர் தன்னுடைய மகனுக்கு ஒரு போட்டியாளராக இருக்கிறார் என்ற காரணத்தினால் இவருடைய பம்மாத்து வேலை, பொய்க்கதை, புனை சுருட்டு இதையெல்லாம் வன்னியர் சமூகத்து மக்கள் ஒருபோதும் நம்புவதற்கு இனி தயாராக இல்லை. அடியாள்னு சொல்றதோ அடிமைன்னு சொல்றதோ இதெல்லாம் சொல்லி என்ன மிரட்டுறாங்கிறதோ, இதுக்கு ஒரு ஹேஷ்டாக் சில்லறை sivasankar அப்படின்னு. ஆமா ஆமா, போக்குவரத்து துறையில சில்லறை கொடுத்துதான் பஸ்ல ஏறுவாங்க, சில்லறை sivasankar தான் வச்சுக்க.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். போக்குவரத்து துறை அமைச்சர் திரு ss sivasankar அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம்,
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்குங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன் சார். வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு 10.5% வேண்டும் அப்படின்னு போராட்டம் நடந்தது Ramadoss அவர்கள் தலைமையிலையும் அன்புமணி அவர்கள் தலைமையிலையும். அதுல பேசிய பேச்சுக்கள், அதை தொடர்ந்து அறிக்கை, அடுத்து நீங்க அறிக்கை விட்டீங்க, அதை தொடர்ந்து இப்ப பாமகவுடைய கௌரவ தலைவர் திரு GK மணி அவர்கள் அறிக்கை விட்டிருக்கிறார். வார்த்தை போராக அது நீடித்திருக்கிறது. ஆரம்பத்திலேயே அவருடைய அறிக்கையை பார்த்தா ஒரு தனி மனித தாக்குதல்ல இருந்தே ஆரம்பிச்சிருக்கேன். பாத்தீங்களா அறிக்கைய?
பார்த்தேன். அடியால், வாயில் காப்போன், அடிமை, இப்படிலாம் ஒரு தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கார் GK மணி. ஒரு ஆசிரியராக இருந்தவர், அவர் இதை பயன்படுத்தியிருக்க வாய்ப்பே இல்லை.
அவர் பேர்ல அந்த அறிக்கை வந்திருக்கு, அவ்வளவுதான்.
இல்ல நீங்க கேட்டீங்க, அதுல ஒரு முத்தாய்ப்பா, அதாவது ஒன்றிய அரசுல இருந்து அந்த கூட்டணியிலிருந்து பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வர தயாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்க வந்து முன்னிறுத்திருந்தீங்க. இப்ப அவங்க அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. 15% உள் இட ஒதுக்கீடு தர்றதா நீங்க சொல்லுங்க, நிபந்தனையற்ற ஆதரவு தருகின்றோம் திமுகவுக்கு, ஒரு சீட்டு கூட வேண்டாம் அப்படிங்கிறத அவர் வந்து அன்புமணி டிமாண்டாவே வச்சிருக்கிறார்.
இதெல்லாம் வார்த்தை ஜாலங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி எப்படி அவங்க வந்து கூட்டணிக்காக அந்த ஒரு நாடகத்தை எடப்பாடி பழனிசாமி ஆடும்போது இவங்க ஒத்துழைத்தார்களோ, ஓட்டர் விலைக்காக தான் அதை செய்தார்கள். அப்ப 10.5 தான் இப்ப 15க்கு எப்படி திடீர்னு போறாங்க? முதல்ல இதுவே ஒரு அவங்களுடைய அடிப்படைக்கே வந்து குந்தகமா இருக்கு. ஏன் இந்த 15க்கு போனாங்கன்னா, நான் சட்டமன்றத்தில் வைத்த வாதத்தின் காரணமாக தான் இப்ப அவங்க தடுமாறி போய் 15க்கு போயிருக்காங்க. இந்த 20% வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு எப்படி வன்னியர்களுக்கு தென் மாவட்டங்களுக்கு போகும்போது முக்குளத்தோருக்கு எல்லோருக்கும் பயன்படுதுங்கிறத நான் விளக்கமா சொன்னதுனாலதான் இப்ப புதுசா 15ன்னு வந்திருக்காங்க. அது அப்புறம் பேசுவோம். முதல்ல பாஜகவை விட்டு வெளியே வந்தால் இந்த சட்டத்தை நிறைவேற்ற தயாரா அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அந்த கூட்டணியில இருக்கீங்க, நீங்க வந்து அவங்களை நிர்பந்தம் செய்து தமிழ்நாட்டில் இது செய்தால்தான் சரியாக இருக்கும், பாஜகவுக்கே இது ஒரு வாய்ப்பா இருக்கும், செய்யுங்கன்னு சொல்ல முடியுதா உங்களால? முடியலையே. இந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு என்ன சட்ட ரீதியான பிரச்சனை இருக்குங்கிறத விட்டுட்டார். திருப்பி திருப்பி சட்டத்தை நிறைவேற்ற சட்டத்தை நிறைவேற்றுகிறார். உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? தரவுகள் வேண்டும்னு சொல்லியிருக்கு. அந்த தரவுகளை திரட்டுறதை விட்டுட்டு திடீர்னு இப்படி சட்டம் கொண்டு வான்னு சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? இப்படி அவர்களுக்கு வன்னிய சமூகத்து இளைஞர்களை உணர்ச்சியை தூண்டுற மாதிரி பேசி தங்கள் பக்கம் பின்னிறுத்திக் கொள்கின்ற வேலையை கடந்த பல ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதும் அதையே செய்ய முயல்கிறார்கள். இந்த 10.5ல இருந்து இப்ப 15க்கு ஏன் போனாங்கிறத முதல்ல அவங்க விளக்கம் சொல்றோம், மற்றதுக்கு அவங்க நம்ம விளக்கம் சொல்லலாம்.
மாநில அரசே தரவுகளை திரட்டி வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படின்னு அந்த பார்வையை வைக்கிறாங்க.
திரட்டிய தகவல் வரைக்கும் ஏற்கனவே இந்த 20% இடஒதுக்கீட்டிலேயே வன்னியர்கள் 13% மேலாக பல்வேறு நிலைகளில் அவங்க இடஒதுக்கீடை பெறுறாங்கிறது தான் தெரிய வந்திருக்கு. இது அவங்க தரப்புக்கும் நல்லா தெரியும். அவங்க தரப்புலேருந்து வழக்கறிஞர்கள் அரசு வழக்கறிஞர்களோடு வந்து விவாதித்திருக்கார்கள், இந்த சட்ட ரீதியான பிரச்சனை எப்படி தீர்வு காண்பது அப்படின்னு. அப்போ இந்த தரவுகள்லாம் அவங்களுக்கு எல்லாம் தெரியப்படுத்தப்பட்டிருக்குது. எனவே தரவுகள் தெரியாதுங்கிறலாம் அவர் சும்மா சொல்ற பேச்சு, பம்மாத்து வேலை. உண்மையை சொன்னா ஏற்கனவே வன்னியர்களுக்கு கிடைத்திருக்க இடஒதுக்கீடை இந்த 10.5% என்பது குறைத்து விடும் என்பதுதான் உண்மை நிலை. இதை தான் நான் முன்னாடியே சொன்னேன். சட்டமன்றத்தில் நான் பேசும்போது என்ன சொன்னேன், திண்டிவனத்தில் இருக்கின்ற ஒரு அரசு கலைக்கல்லூரியில கிடைக்கின்ற இடஒதுக்கீடு மிக பிற்படுத்தப்பட்டவருக்கான இடஒதுக்கீடான 20% முழுமையாக வன்னியர்கள் அனுபவிக்கிறார்கள். இது திண்டிவனம் மாத்திரமல்ல, வன்னியர்கள் மிகுந்திருக்கின்ற கடலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், சேலம் மாவட்டம், தருமபுரி மாவட்டம் போன்ற மாவட்டங்கள்ல இந்த 20% முழுமையாக அனுபவிப்பவர்கள் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். இது கல்வியில் மாத்திரமல்ல, உள்ளூர்ல போடப்படுகின்ற வேலையான ஒரு ரேஷன் கடை பணியாளர் பணியோ அல்லது அங்கன்வாடி பணியாளர் பணியோ இல்லை கிராம உதவியாளர் பணியோ, இந்த பதவிகளுக்கெல்லாம் அந்தந்த மாவட்டத்தில் இடஒதுக்கீடு வரும்போது 20% அனுபவிப்பது வன்னியர்கள். நீங்க 10.5 கொடுத்தீங்கன்னா அப்போ 9.5% இடஒதுக்கீடு குறைஞ்சு போயிடும். அந்த மீதி 9.5க்கு இங்க யாரும் ஃபில்அப் பண்றதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அதே போல தென் மாவட்டத்துக்கு போனா இந்த 10.5 நிரப்புவதற்கு அங்க வன்னியர் கிடையாது. அப்ப அங்க அந்த இடம் வேக்கண்டா இருக்கும். எனவே இந்த இழப்பு என்பது வன்னியர்களுக்கு தான் இந்த 10.5 கொடுத்தா அப்படிங்கிறத நான் தெளிவா சொன்னேன். இன்றைய தேதிக்கும் அவர்கள் அதற்கு பதில் சொல்லவில்லை. அதற்கு பதில் சொன்னால் வன்னிய இளைஞர் சமூகத்து இளைஞர்கள் இவர்களுக்கு எதிராகவே திரும்பி விடுவார்கள்ங்கிறதுனால தான் அதை மறைச்சிக்கிட்டு புதுசு புதுசா கதை சொல்றதும் அடியாள்னு பேசுறதும் இப்ப கடைசியா 15% வந்து நிக்கிறதுமா இருக்கிறாங்க.
ஆனா நீங்க சொல்றத பார்த்தா அந்த திண்டிவனம், பெரம்பலூர் இந்த இடங்கள்ல சொல்றீங்க 20% முழுமையாக வன்னியர்கள் அனுபவிக்கிறார்கள் அப்படின்னு. இது சமூக அநீதி தானே. இப்ப அந்த எம்பிசிக்குள்ள இருக்கக்கூடிய மற்ற ஜாதிகள் இதை அனுபவிக்கல இல்ல. அப்ப ஏன் நீங்க வந்து உண்மையா தரவுகளை திரட்டி எந்தெந்த சாதிக்கு எந்தெந்த பிரதிநிதித்துவம் கொடுக்கணுமோ அதை நீங்க கொடுத்துட்டு போகலாமே திமுக அரசு.
இவங்க இல்ல, இது சமூக அநீதி இல்லை. இதை தான் திட்டமிட்டு தலைவர் கலைஞர் செய்தாரு. வன்னியர்களுக்கு மட்டும் நீங்க தனி இடஒதுக்கீடு கொடுத்தீங்கன்னா வட மாவட்டங்கள்ல மட்டும்தான் வன்னியர் அனுபவிப்பாங்க. அந்த தென் மாவட்டங்கள்லயோ மேற்கு பகுதியிலேயோ இந்த இடத்தை அனுபவிப்பதற்கு அங்க யாரும் இல்லாமல் வன்னியர்கள் இல்லை, அங்க வசிக்கவில்லை. இந்த 20% எல்லோரும் பகிர்ந்துகிற மாதிரி தான் ஒரு வாய்ப்பை வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஏற்பாடு செய்தார்கள். இவங்க தனியா அந்த இடஒதுக்கீடை கேட்டது என்னன்னா, நான் ஏற்கனவே சட்டமன்றத்தில் சொன்னதான், புலிவாலை பிடித்த கதை. தெரியாம அதை பிடிச்சிட்டாங்க. தேர்தலுக்காக அந்த புலிவாலை பிடிச்சிட்டாங்க. விட்டா புலி கடிக்கும், இல்லைன்னா இழுத்துட்டு ஓடும். அந்த கதை தான். இந்த 10.5 பேசி அந்த கட்சி அழிய போகிறது. அதுதான் உண்மை.
வந்து வன்னியர்களுக்கு துரோகம் செய்யறாங்க, திமுகவுடைய பிறவி குணமே வன்னியர்களுக்கு துரோகம் செய்வதுதான் அப்படிங்கிறத நேற்று Ramadoss ஐயா அவர்கள் குறிப்பிடுறாரு.
எந்த Ramadoss சொல்றாரு? 20% இடஒதுக்கீடு கொடுத்தப்ப முத்தமிழறிஞர் கலைஞரை அழைச்சிட்டு போய் திண்டிவனத்தில் மாநாடு போட்டு மஞ்சள் சால்வையை போட்டு நீங்கள் முதலமைச்சராக தொடர்வீர்கள்னு சொன்ன அந்த Ramadoss இப்ப வந்து வன்னி இனத்தின் மீது திமுக துவேஷம் காட்டுதுன்னு சொல்றாரு. திமுக விட அவர் எத்தனை முறை கூட்டணி அமைத்தார்? அந்த கூட்டணி அமைத்த போதெல்லாம் அவருக்கு திமுக வந்து வன்னியர்களுக்கு எதிரிங்கிறது தெரியலையா? தேர்தல் நேரத்துல ஒரு நிலைப்பாடு எடுப்பதும், தேர்தலுக்கு பிறகு ஒரு நிலைப்பாடு இருப்பதும், மீண்டும் தேர்தல் வருகின்ற புதிதாக கையில கத்தி எடுப்பதுமாக இருப்பதுதான் அவருடைய வழக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இத்தனை முறை கூட்டணி அமைத்தீர்களே, அப்பெல்லாம் எங்க திமுக வந்து வன்னியர்களுக்கு எதிரிங்கிறது உங்களுக்கு எங்க மறந்து போச்சு? எந்த அதிமுகவோட கூட்டணி அமைச்சீங்க? நீங்க மிக பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியலுக்காக வன்னியர்களுக்காக இடஒதுக்கீடு வேணும்னு போராடின போது எம்ஜிஆர் அரசாங்கம் இருந்து அதிமுக அரசாங்கம் இருந்து 23 பேரை காக்கை குருவி போல சுட்டு கொன்னாங்கன்னு சொல்லி நீங்களே சொன்னீங்க. அந்த அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தீங்க. இன்னும் சொல்லப்போனா ஜெயலலிதாவோட கூட்டணி சேர்வது எப்படிப்பட்டதுன்னு சொல்லி ஒரு தகாத வார்த்தையெல்லாம் சொல்லிவிட்டு பிறகு ஜெயலலிதாவோட கூட்டணி சேர்ந்தீர்கள். எனவே உங்களுக்கு பேசுவது என்பது நேரத்திற்கு தகுந்தாற் போல ஒரு பணி. அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசிட்டு போயிடுறது, கடந்து போயிடுறது. இதுதான் வழக்கமா வச்சிருக்காங்க. அந்த அதிமுக அரசுல சுட்டுக் கொல்லப்பட்ட 23 பேருக்கு இடஒதுக்கீடு போராளின்னு சொல்லி இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு நினைவு மண்டபம் விழுப்புரத்திலே கட்டப்பட்டிருக்கிறது. விரைவிலே திறப்பு விழா காணப்பட்டிருக்கிறது. இந்த வன்னியர் சமூகத்திலே முதல் முதலாக உதயசூரியனில் நின்று வெற்றி பெற்ற மறைந்த அமைச்சர் மரியாதைக்குரிய ஏ கோவிந்தசாமி அவர்களுடைய நூற்றாண்டு நினைவு மண்டபம் அங்கே கட்டப்பட்டிருக்கிறது. அதுவும் திறக்கப்பட இருக்கிறது. இந்த 23 பேர் இறந்து போனதுக்கே பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பா நீங்க ஏதாவது உதவி செஞ்சிருக்கீங்களா, இல்ல நீங்க நடத்துகின்ற வன்னியர் சங்கம் சார்பா எந்த உதவியாவது செஞ்சிருக்கீங்களான்னு கேட்டா இவர்கள் எதையும் செய்யவில்லை. அவர்களுக்கு உதவி செய்ததும் முத்தமிழறிஞர் கலைஞர் தான். அவங்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு போராளியின் பட்டத்தை கொடுத்து எப்படி தமிழ் மொழி காவலர்களுக்கு சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு பென்ஷன் வழங்கப்படுகிறதோ அவர்களுக்கும் பென்ஷனை வழங்கியவர் தலைவர் கலைஞர் தான். அவர்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு அரசு பணியும் கொடுத்தவர் தலைவர் கலைஞர் தான். அந்த அரசு பணியும் சில பேருக்கு வந்து ரொம்ப தாழ்வான பணியா இருக்கு, நல்ல பணியா கொடுக்கணும்னு சொல்லும்போது இன்றைய முதல்வர் அவர்கள் இப்பொழுது ஆட்சி பொறுப்பு வந்த பிறகு ஒரு சிலருக்கு அவர்களுக்கு நல்ல அரசு பணியும் கொடுத்திருக்கிறார். எனவே திராவிட முன்னேற்ற கழகம் வன்னியர் சமூகத்துக்கு மக்களுக்கு செய்கின்ற நன்மைகளை மக்கள் அறிவார்கள். இவங்க தன்னுடைய தேர்தல் அரசியலுக்காக அன்புமணியை எம்பி ஆக்க வேண்டும், அன்புமணியை மத்திய அமைச்சராக்க வேண்டும், இதுதான் ஒற்றை நோக்கம். அந்த ஒற்றை நோக்கத்துக்கு தான் அந்த கட்சியே நடக்குது.
இல்ல, அந்த கேள்விக்கும் அவர் பதில் சொல்லியிருக்கிறாரு. நீங்க சொன்னீங்க ஒரு ராஜ்யசபா சீட் இருந்தா கூட அது அன்புமணி Ramadoss உக்கு தான் கொடுக்கணுமா அப்படின்னு. அதுக்கு அவங்க பட்டியலே போட்டிருக்காங்க. 1998ல இருந்து பட்டியல் போடுறாங்க. முதல் அமைச்சர் பதவியே தலித் எழில்மலை அவர்கள் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவருக்கு தான் நாங்க கொடுத்திருக்கிறோம். அதே மாதிரி 99ல இருந்து இரண்டாவது மத்திய அமைச்சரும் பொன்னுசாமின்னு அவரும் ஒரு பட்டியல் இனத்தவருக்கு தான் நாங்க கொடுக்கிறோம். இது மாதிரி வரிசையா கொடுத்துட்டு தான் வரோம். ஐந்தாவதாகத்தான் அன்புமணி Ramadoss உக்கு கொடுக்கப்பட்டது. இந்த முறை திமுகவுல இருக்குதா? அப்ப உங்களுக்கு அது தெரியுதான்னு உங்ககிட்ட கேக்குறாரு. அப்ப நாங்க நேரடியா அன்புமணி Ramadoss கொடுக்கல.
மரியாதைக்குரிய அண்ணன் தியாக வேங்கை GK மணிக்கு நான் நினைவுபடுத்த விரும்புறேன். தலித் எழில்மலை எம்பி மத்திய அமைச்சராகும் போது அன்புமணி எம்பி அல்ல. பொன்னுசாமி அமைச்சராகும் போது அன்புமணி எம்பி அல்ல. அன்புமணி அப்பயே எம்பியா இருந்தா அவர் தான் மத்திய அமைச்சர். இவர்களை ஆக்காத காரணத்தினால் அவர்களை ஆக்கினார். அவர்களையும் ஏன் ஆக்கினார்னா, வன்னியர் சமூகத்தில் வேறு ஒரு தலைவர் தலையெடுத்து ஒரு மத்திய அமைச்சராக வந்து ஷைன் பண்ணிடக்கூடாது, அதற்காக நான் வந்து தலித்திற்கு வந்து ஆதரவாக இருக்கிறேன், தலித்தை பாதுகாக்கிறேன்னு சொல்லி ஒரு தலித் எழில்மலைக்கும் பொன்னுசாமிக்கும் மத்திய அமைச்சர் கொடுத்தார். அந்த மத்திய அமைச்சர் ஆனவங்க அத்தனை பேரும் மக்களவை தேர்தலில் நின்று வெற்றி பெற்று வந்தவங்க. ஆனா அன்புமணி எப்படி வந்தார்? ராஜ்யசபா மூலமா வந்தார். அந்த ராஜ்யசபா முதல் சீட்டு கிடைச்சதும் அன்புமணிக்கு தான், அடுத்த முறை கிடைத்ததும் அன்புமணிக்கு. நாங்க சொல்ல வர்றது அதுதான். மக்கள்கிட்ட போய் அவர் முதல்ல நிக்கல, பிறகுதான் மக்கள்கிட்ட போறார். முதல்ல ராஜ்யசபா ஆனார். அந்த ராஜ்யசபா ஆனதுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினர்கள் ஓட்டு போட்டுதான். அந்த ராஜ்யசபா ஆவறதுக்கு முன்னாடியே அவர் மத்திய அமைச்சர் ஆகிறார். அதுவும் தலைவர் கலைஞர் திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு அந்த கூட்டணியில இடம்பெற்றிருந்த போது இவருக்கு பரிந்துரை செய்துதான், தலைவர் கலைஞரால் பரிந்துரைக்கப்பட்டுதான் அன்புமணி மத்திய அமைச்சரானார். இது எல்லாம் திமுகவில தான் இவங்க வளர்ந்தது, இவர்கள் பதவி பெற்றது அத்தனையும். ஆனால் திமுகவை தான் அவர் எப்பொழுதும் குறை சொல்வார். அப்படி குறை சொல்லியே காலத்தை ஓட்டலான்னு அவர் நினைச்சிட்டு இருக்கார்.
இல்ல, நீங்க வன்னியர்களுக்கான அரசியல் அவர் பண்றாரு அப்படின்னா ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்த 2 பேருக்கு அவர் வந்து ஒரு மத்திய இணையமைச்சர் பதவியெல்லாம் குடுக்கணும் அப்படிங்கிறதே ஒரு பெரிய மனசு தானே சார்?
அதுதான் பெரிய மனசுதான். எப்ப அன்புமணி உள்ள வர்ற வரைக்கும் பெரிய மனசு. அதுல வன்னியர்கள்ல வேற யாரும் லீடர் வரக்கூடாது. முதல் முதல்ல வெற்றி பெற்றவர் யார்? பாட்டாளி மக்கள் கட்சியில பண்ருட்டி ராமச்சந்திரன். அவர் எங்க இருக்கிறார்? அந்த கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். அந்த கட்சியினுடைய மாநில வன்னியர் சங்க தலைவராக முதல் முதல்ல இருந்தது யாரு? தீரன். தீரன் எம்எல்ஏ ஆன பிறகு அவரும் வெளியேற்றப்பட்டார் இவர்களால். ஏன்னா தங்களுக்கு இணையாக ஒரு தலைவர் வன்னியர் சங்கத்திலே வந்து வன்னியர் சமூகத்திலே வந்துவிடக் கூடாது என்பதிலே மிக தெளிவாக Ramadoss உம் அன்புமணியும் இருப்பார்கள், இருக்கிறார்கள். அதனாலதான் இப்படி. அதே காரணத்திற்காக தான் காடுவெட்டி குரு அவர்கள் உடல்நலம் குறைந்து இருந்த பொழுது அவர் தன்னுடைய மகனுக்கு ஒரு போட்டியாளராக இருக்கிறார் என்ற காரணத்தினால் அவருக்கு ஒரு மருத்துவ உதவி கூட அவர் செய்யாம அவர் இன்றைக்கு மறைந்தே போய்விட்டார். எனவே அவர்கள் பூத்தா அருள்மொழி, பூத்தா இளங்கோவன் பட்டியல் போடலாம். பாட்டாளி மக்கள் கட்சியில யாரெல்லாம் பெரிய தலைவர்களாக வந்திருக்க வேண்டியவர்களோ அவர்களை பூரா ஒதுக்கி தள்ளினார்கள் என்பது. இவரை ஏன் வச்சிருந்தாங்கன்னா ஜி கே மணி மேட்டூரை தாண்டி வெளியில வர மாட்டார். அதற்காக ஒரு அடையாள பொம்மையா வச்சிருந்தாரு. இப்ப அவரையும் கௌரவமாக்கி விட்டாங்க. கௌரவம் கௌரவம்னு சொல்லி அவரை உட்கார வச்சுட்டு அன்புமணியை கொண்டாந்து உட்கார வச்சிருக்காங்க.
இல்ல, அதையும் அவர் சொல்றாருல்ல, அந்த கௌரவ பதவின்னு எனக்காக தான் உருவாக்கப்பட்டிருக்கு, என்ன தூக்கி எரியணும்னா எரிஞ்சிருக்கலாம், ஆனா அவங்க அப்படி பண்ணல. அப்ப எனக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு பதவியை உருவாக்கி அந்த இடத்துல என்ன உட்கார வச்சிருக்கிறாங்கன்னு மணி அவர்கள் சொல்றாரு.
அது கௌரவம் இல்ல, அந்த கௌரவ பதவியில அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? பேருக்கு அந்த மேடையில வந்து Anbumani Ramadoss, சௌமியா அன்புமணி உட்கார்ந்துருக்கும் போது குடும்பத்தினர் மாத்திரம் உட்கார்ந்துருக்காங்க, வேற யாரும் இல்லைன்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு எக்ஸ்ட்ராவா அவருக்கு ஒரு கௌரவ தலைவர் பதவி போட்டு கூட உட்கார வச்சிருக்காங்க. அப்புறம் நாங்களும் இப்படிதான் பேசுவோம். இந்த தரம் தாழ்ந்து ஜி கே மணி பேச முடியும்னா நாங்க தரம் தாழாமலே இந்த எல்லா விளக்கத்தையும் எங்களால சொல்ல முடியும்.
சரி, இப்ப 15% இப்ப கேக்குறாங்கல்ல, இப்ப ஏற்கனவே 10.5% கேட்டுட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் நீங்க இதுக்கு தரவுகளை எடுக்கலாம், மாநில அரசுக்கே அதுக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னாங்க. இப்போ இது ரெண்டுக்கும் இடையில திடீர்னு இந்த 15% தாங்கங்கிறாங்க. அப்ப என்ன அங்க நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, நான் அந்த 10.5 கேட்டது தவறு என்பதை அவங்க உணர்ந்திருக்காங்களோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. இப்பதான் உண்மையா அவங்க உணர வந்திருக்கிறாங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வுகள்ல ஏற்கனவே வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் 10.5 விட கூடுதலாக பெற்றிருக்கிறார்கள் என்பது தரவுகளில் தெரிய வந்திருக்கு. அதே போல மருத்துவக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி இந்த அட்மிஷன்லாம் ஏற்கனவே வன்னியர் சமூகத்து மாணவர்கள் வந்து 15% மேலவே பெற்றுக்கொண்டிருக்கிறாங்க. எனவே இவங்க கேட்கிற 10.5 வாங்கினா அது குறைஞ்சிரும்.
அது வந்து முன்னாடி வந்து சொல்லாம இவங்க மறைச்சு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. சட்டமன்றத்தில் நான் பதிவு செய்து தொடர்ந்து நான் வெளிப்படையாக வைத்துக் கொண்டிருக்கின்ற பிறகு இப்ப அதை உணர்ந்து 15 வந்துட்டாங்க போல இருக்கு.
இது ஒரு நெருக்கடி எதுவும் கொடுக்குமா திமுகவுக்கு?
மணிமண்டபம் திறப்பு விழாவும் ஏ கோவிந்தசாமியுடைய நூற்றாண்டு மண்டப திறப்பு விழாவும் திமுகவுக்கு ஒரு பெரிய மைல்கல்லாக அமைந்து விடுமோ என்ற அவசரத்தில் தான், அந்த பதற்றத்தில் தான் Ramadoss இந்த போராட்டத்தை நடத்தினார் என்று நான் வெளிப்படையாக சொல்கிறேன். இன்னொன்னு, இந்த 20ல வந்து 15 பேர் கேட்கிறாங்கன்னா மீதி 5 அந்த 20 மிக பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தில் அந்த தொகுப்புல இருக்கிறவங்க இந்த 15க்கு அவங்க ஒத்துப்பாங்களா? அந்த பிரச்சனை இருக்கு. ஏன்னா இவங்க நினைச்சதெல்லாம் கேட்பதற்கு கொடுத்தால் இந்த இடஒதுக்கீடு பிரச்சனையில மொத்த தமிழ்நாட்டிலும் ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒரு கருத்து இருக்கிறது. மறைந்த எம்ஜிஆர் அவர்கள் வந்து இந்த இடஒதுக்கீடு பிரச்சனைக்காக ஒரு அனைத்து சாதி தலைவர்களையும் கூட்டுறேன்னு சொல்லி கூட்டி எல்லோருட்டும் உங்களுக்கு எவ்வளவு வேணும்னு கேட்டப்ப அதெல்லாம் மொத்தமா கூட்டி பார்த்தா 200% இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டிய சூழல் வந்தது. இப்படி ஒவ்வொருத்தரும் உன்னை கிளைம் பண்ணுவாங்க. அந்த கிளைம் எல்லாம் வந்து உண்மையாக்கணும்னா சாதிவாரி கணக்கெடுப்பும் மக்கள் தொகை கணக்கெடுப்பும் முடிந்தால்தான் அதுல ஒரு தெளிவு கிடைக்கும். எனவே அந்த முடிவு ஒன்றிய அரசின் கையில் இருக்கிறது. எனவே இவர்கள் போராடுவதென்றால் முதலில் ஒன்றிய அரசை எதிர்த்து போராடட்டும். அதை விடுத்துவிட்டு இங்க இருக்கிற மக்களை சட்டமன்ற தேர்தலுக்கு திமுகவுக்கு எதிர்ப்பாக திரட்டலாம், திருப்பி விடலாம் என்ற எண்ணத்தில் இதை செய்தால் அவர்கள் எண்ணத்தில் மண் விழும் என்பதுதான் உண்மை. மீண்டும் சொல்கிறேன், அந்த 10.5 என்று இவர்கள் இதுவரை சொன்னது வன்னியர் சமூகத்திற்கு இழப்பைத்தான் உண்டாகும். அது வன்னியர் சமூகத்துக்கு Ramadoss கூட்டம் செய்கின்ற துரோகம். அதனாலதான் புதுசா 15 கண்டுபிடிச்சிருக்காங்க. இது அடுத்த கட்ட பிரச்சனைக்கு இப்ப அவங்க கொண்டு போறாங்க.
திமுகவுல வன்னியர்கள் எப்படி நடத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிறதையும் அவர் குறித்து பேசுறாரே சார்.
திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து இன்னைக்கு பொதுச் செயலாளராக வந்து மரியாதைக்குரிய அண்ணன் துரைமுருகன் அவர்கள் இருக்கிறார். ஒரு தலைவருக்கு அடுத்த இடம் பொதுச் செயலாளர். அந்த இடத்துல வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ஒரு துரைமுருகன் இருக்கிறார். 4 பேர் மாண்புமிகு முதலமைச்சருடைய அமைச்சரவையில வன்னியர்கள் அமைச்சர்களாக இருக்கின்ற இந்த காலகட்டம் பல முக்கிய மாவட்டங்களில் மாவட்ட செயலாளர்களாக இருக்காங்க. எனவே எந்த விதத்திலும் வன்னியர்களுடைய பங்களிப்பு வந்து திமுகவில் குறைக்கப்படவில்லை. மிக தெளிவாக அதற்கான இடத்தை முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். மிக முக்கியமான துறைகள் இன்றைக்கு வன்னியர்கள் அமைச்சர்களாக இருக்கின்ற அந்த காட்சியும் கண்டு கொண்டிருக்கின்றோம். இவங்க தான் வன்னியர் பேரை சொல்லி ஏமாத்துறாங்க ஒழிஞ்சு திராவிட முன்னேற்ற கழகம் முழுவதுமாக எல்லா சமூகத்திற்கும் எப்படி ஒரு பாதுகாவல் அரணாக இருக்கிறதோ அப்படியே வன்னியர் சமூகத்திற்கும் பாதுகாவல் அரணாக இருக்கிறது. துரைமுருகன் பொதுச் செயலாளராக இருக்கிறாருங்கிறத கூட அவங்க வந்து ஏத்துக்கிட்டு பேச முடியல. அதுக்கு உடனே அதை விட்டுட்டு அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு போறாங்க.
இல்ல துணை முதலமைச்சரா கொடுக்கலாமேங்கிறாங்க. அவருக்கு தகுதி இருக்கிறது, ஏன் துணை முதலமைச்சரா கொடுக்கல அப்படின்னு கேக்குறாங்க.
ஏன் அதாவது யாருக்கு எதை செய்ய வேண்டும் என்று ஒரு கட்சியுடைய தலைவருக்கு தெரியும். துரைமுருகன் அவர்கள் பொதுச் செயலாளர் இருக்கிறார். துணை முதலமைச்சராக இல்லாவிட்டாலும் அமைச்சரவை வரிசையில் அவர் இரண்டாம் வரிசையில் இருக்கிறார். துணை முதலமைச்சராக வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் மூன்றாம் இடத்தில் தான் இருக்கிறார். எனவே அந்த வரிசையிலேயே அவர் எங்க இருக்கிறார்னு எங்க தலைவர் காட்டியிருக்கிறார். துணை முதலமைச்சர் முதலமைச்சருக்கான ஒரு துணையாக இன்றைக்கு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய வேண்டிய பணியை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். எனவே அந்த பணிக்கு அவர் இருக்கிறார். ஆனால் இரண்டாம் இடத்தில் அந்த அந்தஸ்தில் கொடுக்க வேண்டிய அந்த இடத்தில் துரைமுருகன் இருக்கிறார். கட்சியிலும் அவர்தான் இரண்டாம் இடம், அமைச்சரவையிலும் அவர்தான் இரண்டாம் இடம் என்கிற போது எந்த விதத்தில் இவர்கள் குறைச்சலாம் கண்டாங்க? ஒரு எதையாவது சொல்லி திமுகவில் ஒரு பதற்றத்தை உண்டாக்கலாமா, ஒரு பிளவு உண்டாக்கலாமா அப்படிங்கிறதா இருக்கு. ஏன் இதெல்லாம் அதிமுகவில் சொல்லி பார்க்கறது? நீங்க அதிமுகவில் கூட்டணி கட்சி தானே. அதிமுகவில் எந்த வன்னியர்களுக்கு என்ன இடம் கொடுக்கப்பட்டிருந்தது? அந்த கட்சியில எவ்வளவு பெரிய பொறுப்பு யாராவது வன்னியர்கள் வந்திருக்கிறாங்களா? இல்ல இப்ப இவங்களுக்கு கூட்டணி கட்சியா இருக்கிற பாஜகவில் வன்னியர்களுக்கு என்ன மதிப்பு கொடுக்கப்படுகிறது? அங்க பேசுங்க. உங்க கூட்டணி இருக்க, உங்க தோழமையில இருக்கிற உங்க நண்பர்கள்ட்ட பேசுங்க. நாங்க தான் உங்களுக்கு எதிர்கட்சி, நாங்கள் கொடுக்க வேண்டியதை கொடுத்திருக்கிறத நீங்க யார் விமர்சனம் பண்ணுவதற்கு?
ஆனா வன்னியர்களை வாக்குகளுக்காக தான் திமுக பயன்படுத்துதுன்னு வீரபாண்டி ஆறுமுகம் அவர்களுடைய கதையிலேருந்தே நேற்று போராட்டத்துல அவர் பேசியிருக்கிறாரு. அவ்வளவு தூரம் வந்து ஒரு வலதுகரமா செயல்பட்ட வீரபாண்டி அவர்களுடைய கடைசி கட்டம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத அவர் அந்த போராட்டத்துல சொல்லியிருக்காரு. அப்ப எங்களை வந்து பயன்படுத்திக்கிறீங்க, இவங்களும் இந்த வன்னியர்களும் அங்க இருக்கக்கூடிய வன்னியர்களும் இப்படி அவங்களுக்கு அடிபணிஞ்சிட்டு போறாங்களேன்னு ஒரு ஆதங்கமா பேசுறாரா?
ஏங்க, வன்னிய ஓட்டு அந்நியருக்கு இல்லை, வன்னியருக்கு தான் சொல்லி பிரச்சாரம் பண்ணி வன்னியர் ஓட்டை மட்டும் வச்சு நடத்துற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அப்புறம் எப்படி நீங்க திமுக குறை சொல்ல முடியும்? திமுக அனைத்து சமூகத்திற்குமான கட்சி. இங்க வன்னியர்களும் ஓட்டு போடுறாங்க. இவர்களை பற்றி புரிந்த, நன்கு தெரிந்த, தெளிந்த வன்னியர்கள் திமுக ஓட்டு போடுறாங்க. மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்களும் திமுக ஓட்டு போட்டுதான் திமுக ஆளுங்கட்சியா வந்திருக்குது. வெறும் வன்னியர்கள் மாத்திரம் ஓட்டு போட்டு திமுக ஆளுங்கட்சி வந்த மாதிரி இவர் ஒரு பிரச்சாரத்தை அவர் முன்னிறுத்துறார். அது தவறான தகவல். இவங்க தான் வன்னியர் பேரை சொல்லி ஒரு கட்சி நடத்தி வன்னியர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது, மறைந்த வீரபாண்டியார் ஆறுமுகம் அவர்கள் கடைசி வரைக்கும் எங்களுடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய அன்புக்கு பாத்திரமானவராகத்தான் இருந்தார். அவரெல்லாம் ஒன்றும் ஓரங்கட்டல. என்ன சொல்ல போனா, அவர் மறைந்த அன்றைக்கு எங்களுடைய தலைவர் கலைஞர் வெடித்து அழுத காட்சியை எல்லோரும் பார்த்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் தான் எங்கள் தலைவர் கலைஞர் அவரை வைத்திருந்தார். எனவே வந்து வீரபாண்டியாரை வந்து யாரோ புரட்சி செய்ததெல்லாம் சொல்றது என்பது மிக மிக தகவலான தகவல். எல்லா இடத்தையும் பேசுற மாதிரி அங்க போன இடத்துல ஒரு அரசியல் உண்டாகணும் அப்படிங்கிறதுக்காக அவர் பேசுறார். வீரபாண்டியாருடைய ஆதரவாளர்கள் இன்றைக்கும் மிக தெளிவாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் தலைமையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
இந்த இடஒதுக்கீடை கொடுக்கலன்னா திமுகவுக்கு வன்னியர்களுடைய ஓட்டு கிடையாது.
ஏங்க இப்படிதாங்க போன சட்டமன்ற தேர்தலில் பேசினாரு. அதை மீறி தான் எங்க முதலமைச்சர் வந்து ஆட்சி அமைச்சிருக்கிறார்.
நாடாளுமன்ற தேர்தலில் இப்படிதான் பேசினார். முதல்ல அவங்க நின்ன தொகுதி என்னாச்சு? இவருடைய பம்மாத்து வேலை, பொய்க்கதை, புனை சுருட்டு, இதையெல்லாம் வன்னியர் சமூகத்து மக்கள் ஒருபோதும் நம்புவதற்கு இனி தயாராக இல்லை. அது ஒரு 10-15% ஏமாற்றி வச்சிருக்கலாம், அது வேறு கதை. ஆனால் மீதி இருப்பவர்கள் அந்தந்த கட்சியில் தான் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய கொள்கை சார்ந்து வாக்களிப்பார்கள். அதுபோல திமுகவிற்கு கொள்கை சார்ந்து வாக்களிக்கின்ற வன்னிய சமூகத்து மக்கள் தொடர்ந்து வாக்களிப்பார்கள். அவருக்கு தான் இழப்பு அதிகமாக போகுது. பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கின்ற இளைஞர்கள் சமூக ஊடகத்துல இவர் Modi க்கு ஆதரவாக இருப்பதை நம்பி Modi ஆதரவாளர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். எந்த இடத்துல பாமகவுல வெறுப்புல வெளியில வராங்களோ அவங்க எல்லாம் பாஜகவுல தான் சேர்றாங்க. நீங்க வட மாவட்டத்துல பார்த்திருக்கலாம், இன்றைக்கு பாட்டாளி பாஜகவில் இருக்கின்ற பல்வேறு மாவட்ட தலைவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் இருந்தவங்க தான் வந்து அங்க இருக்கிறாங்க. எனவே இழப்பு வந்து இவர் கட்சிக்கு தான் இழப்பு ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இவர் அதை சரி செய்வதற்கான வேலையை பார்க்கட்டும். ஒருபோதும் இவர் திமுகவை குறை சொல்வதோ, திமுகவில் இருப்பவர்களை தன் பக்கம் இழுக்கலாங்கிறதோ, தன்னுடைய கருத்துக்கு கொண்டு வரலாங்கிறதோ நடக்கிற போற காரியம் அல்ல. எனவே முதல்ல அவர் தன்னுடைய பணியை பார்க்கட்டும்.
நிறைவாக சார், திமுகவுடைய வாடிக்கை அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாரு. ஒரு வன்னியர் பேசுனா திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியரை வைத்து பதில் சொல்வதுதான் திமுகவுடைய வாடிக்கை. அந்த வகையில் சிவசங்கரை வைத்து சொல்லப்பட்டிருக்கிறது பதில் அப்படின்னு இருக்காரு.
சட்டமன்றத்துல 2 முறை GK மணி பேசிய போது பதில் சொன்னவன் சிவசங்கர். யாரும் என்ன பேசுன்னு நாங்க சொல்லல. தன்னிச்சையாக நானே எழுந்துதான் பதில் சொன்னேன். ஏன்னா இவர்கள் வைக்கின்ற பொய் குற்றச்சாட்டு, இவர்கள் நடத்துகின்ற அரசியல் எப்படி சமூகத்தை ஏமாற்றுகிறது என்பதை நேரடியாக களத்தில் நின்று உணர்கின்றவன் காரணத்தினால நான் எழுந்து பதில் சொன்னேன். இப்பவும் நான் நானாக பதில் சொல்கின்றேன். இப்ப பேட்டி கொடுக்குறேன், நான் நானாகத்தான் பேட்டி கொடுக்குறேன். எனவே வந்து இது அடியாள்னு சொல்றதோ அடிமைன்னு சொல்றதோ இதெல்லாம் சொல்லி என்ன மிரட்டுறாங்கிறதோ, இதுக்கு ஒரு ஹேஷ்டாக் சில்லறை சிவசங்கர் அப்படின்னு. ஆமா ஆமா, போக்குவரத்து துறையில சில்லறை கொடுத்து தான் பஸ்ல ஏறுவாங்க, சில்லறை சிவசங்கர் தான் வச்சுக்க. இதுக்கெல்லாம் நாங்க வந்து உங்களுடைய அந்த அவதூறு பிரச்சாரத்துக்கெல்லாம் நாங்க தயங்க மாட்டோம். உங்களுக்கான பதிலை நாங்கள் சொல்லிக் கொண்டிருப்போம். வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஏன் நாங்க பதிலளிக்கிறோம்னா, வேற சமூகத்தை சேர்ந்தவர்கள் பதிலளித்தால் அவர்களை சமூகத்தை சொல்லி தரக்குறைவாக பேசுகின்ற பணியை பாட்டாளி மக்கள் கட்சி செய்யும், ஏற்கனவே செய்தது. அப்படிப்பட்ட இடத்திற்கு வேற யாரும் வர வேணாம் தான் நானே முன்னின்று நான் அந்த பணியை செய்கிறேன். இந்த பாட்டாளி மக்கள் கட்சி இந்த சமூகத்தை ஏமாற்றுகின்ற பணியை எதிர்க்கின்ற இடத்தில் முதல் ஆளாக நான் இருக்கிறேன். அதில் எந்த தயக்கமும் எனக்கு கிடையாது.
நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு.
நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Repco Home Finance, your dream home awaiting you.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.